Welcome to Parees Constructions and Architects. நான் உங்கள் இன்ஜினியர் பாரிஸ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பில்டிங் அப்ரூவல் ஆன்லைனில் எப்படி அதுக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, online P P A dot T N dot G O V dot in அப்படின்னு சொல்லி ப்ரௌசரில் டெக்ஸ்ட் பண்ணி ப்ரௌஸ் பண்ணோம் அப்படின்னா Tamil Nadu single window portal for planning permission அப்படின்னு சொல்லி வந்துடும். அதை நம்ம கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் லெஃப்ட் சைட் டாப் கார்னரில் லாகின் ரெட் கலரில் இருக்குது. அந்த ரெட் கலரில் கிளிக் பண்ணோம் அப்படின்னா உள்ளே போகும். உள்ளே போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் அந்த விண்டோ இருக்கும். இதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ண சொல்லும். யூசர் நேம் ஆல்ரெடி கிரியேட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம ஆல்ரெடி நம்ம ஆன்லைன்லேயே நமக்கு பெர்மிஷன் ஆகி அவங்க வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை இல்லை அப்லோட் பண்ணியிருப்பாங்க. நம்ம என்ன யூசர் நேம் கொடுத்துருக்கோமோ அந்த யூசர் நேம் கொடுத்துட்டு அதுக்குள்ளே பாஸ்வேர்டையும் கொடுத்துட்டு கீழே கேப்சா என்ட்ரு பண்ணிட்டு அதை நம்ம லாகின் பண்ணிட்டோம் அப்படின்னா லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுக்கு முன்னாடி கூட நம்ம யூடியூப் சேனல்லையே யூசர் நேம் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வீடியோ ஸ்பெசிஃபிக்காக போட்டிருக்கோம். அது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் வரும். அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் மேலே லெஃப்ட் சைட் டாப்பில் ஒரு மூணு ஸ்லாஷ் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். மேலே வந்து லே அவுட் இருக்கும், அடுத்து பில்டிங் பிளான் பெர்மிஷன் இருக்கும். பில்டிங் பிளான் பெர்மிஷனில் கிளிக் பண்ணதுக்கு உள்ள அப்புறம் மூணு இது இருக்கும். Drawing scrutiny, building plan application, building plan approval அப்படின்னு சொல்லி மூணு இருக்கும். டிராயிங் ஸ்க்ரூட்டினி அப்படின்னா இதில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து கேட் ஃபைலை டிஎக்ஸ்எஃப் ஃபைலை அப்லோட் பண்ணுவோம். அதில் அக்செப்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த இதுக்கு நமக்கு வந்து ஸ்க்ரூட்டினி ஃபீஸ் கட்டினதுக்கு அப்புறம் ரெண்டாவது பில்டிங் பிளான் அப்ளிகேஷனுக்கு போகும். அது அவங்க எல்லாமே ஜென்ரேட் பண்ணி எவ்வளோ ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறத வந்து லாஸ்ட்டாக எதில் கட்டணும் அப்படின்னா பில்டிங் பிளான் அப்ரூவலில் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா பில்டிங் பிளான் அப்ரூவலை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும். அதில் வந்து எத்தனை, அதாவது இதுக்கு மாதிரி ரெண்டு மூணு ஸ்க்ரூட்டினி போட்டாலும் போட்டிருப்போம். ஏன்னா ஒரு யூசர் நேம் வந்து ஒரு ஆதாருக்கு தான் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ நம்ம ரெண்டு மூணு பில்டிங் போட்டாலும் போட்டுக்கலாம். ஸோ இந்த எந்த பில்டிங் வேணுமோ அந்த மாதிரி சர்ச் பண்ணோம் அப்படின்னா வரும். ஆனால் இதில் வந்து நான் ஒரு பில்டிங் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். அந்த பில்டிங்கை வந்து நான் மூவ் ஸ்க்ரால் பண்ணி பார்த்ததில் இந்த மாதிரி இருக்குது. அதில் வந்து ஒரு ப்ளே பட்டன் பட்டன் மாதிரி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும். அதில் எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். ஸ்டூடெண்ட் டீட்டெயில், அப்ளிகேஷன் டீட்டெயில் எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். லாஸ்ட்டாக local body demand generation payment gateway அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த இதுக்கு எவ்வளோ வந்து டிமாண்ட் ஃபீஸ் கட்டணுமோ அது வந்துடும். இந்த பில்டிங்க்கு வந்து அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் உள்ள பில்டிங்கு ஐம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய். மேக் பேமெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா ஆப்ஷனுமே இருக்கும். யூபிஐ இருக்கும், இல்லை பேங்க் அக்கௌண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும், இல்லை ஏடிஎம் கார்டு மூலமாக இருக்கும், இல்லை வேலட் எதுவும் நம்ம வேறு இல்லை வேலட் இருந்தால் அது மூலமாக பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த ஆப்ஷன் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி அதை கொடுத்ததுக்கப்புறம் அந்த இதுக்கு வந்து ஒரு ஓடிபி போகும். நம்ம எந்த மெத்தடில் கொடுக்கணுமோ அதுக்கு ஓடிபி போகும். ஓடிபி ஜென்ரேட் பண்ணி நம்ம கொடுத்ததுக்கப்புறம் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுறாம சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் அப்ளிகேஷன் கொடுத்துட்டா மட்டும்தான் அந்த பேமெண்ட் வந்து அந்த ஆஃபீஸுக்கு போய் சேரும். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் நார்மலாக ரெண்டு மட்டும் தான் ஓப்பன் ஆகும். டிராயிங் ஸ்க்ரூட்டனியும் பிளான் அப்ளிகேஷன் ரெண்டும் தான் ஓப்பன் ஆகிருக்கும். மூணு இருக்கும், ஆனால் ரெண்டில் மட்டும் தான் ஃபைல் இருக்கும். ஏன்னா மூணாவது ஃபைலில் வந்து பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் எந்த ஃபைலுமே இருக்காது. ரெண்டாவது பிளான் அப்ளிகேஷனில் போயிட்டு இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணுற மாதிரி லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது உள்ள கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த ஃபீஸ் கட்டினதுக்குள்ள ரெசிப்ட்டும் வந்துடும். ஃபஸ்ட்டு ஸ்க்ரூட்டனி ஃபீஸ் கட்டியிருப்போம், அந்த ரெசிப்ட்டும் வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைனில் டிமாண்ட் ஃபீஸ் கட்டுற மெத்தட். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பாரிஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலையும், இன்ஜினியர் ஏ பாரிஸ் அப்படிங்கிற இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்தையுமே பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.